ஆன்மீக குறிப்புகள் யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஆன்மீக தகவல் பார்த்தீங்க அப்படின்னா தைப்பூச திருநாள் பற்றின ஒரு பதிவு தான். வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தனென்று சொல்ல கலங்கிடுமே செந்தில் நகர் சேவகா என திருநீறு அணிவோர்க்கு மேவ வாராதே வினை. முருகனை வழிபட்டால் எந்த தீய வினைகளும் நம்மை அண்டாது அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். அதன்படி பார்த்தோம் அப்படின்னா அந்த தைப்பூச திருநாளில் நம்ம முருகனை வழிபாடு பட்டோம் அப்படின்னா நமக்கு அற்புத பலன்கள் நமக்கு கிடைக்கும். அதுவும் நமக்கு கேட்ட வே வரங்களும் சரி, செல்வ வளமும் சரி, நம்மளோட பொருளாதாரமும் சரி, நினைத்த காரியங்களும் அனைத்தும் கைகூடக்கூடிய நாளுன்னு பார்த்தோம் அப்படின்னா தைப்பூச திருநாள் தான். இந்த தைப்பூச திருநாள் எப்போ கொண்டாடுவோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பூஷம் நட்சத்திரமும் பௌர்ணமியும் இணைந்து வரக்கூடிய தை மாதத்துல கொண்டாடுவோம். அதாவது அதன்படி இந்த ஆண்டு பார்த்தீங்க அப்படின்னா பூஷ நட்சத்திரம் தொடங்குற நாள் பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி ஐந்தாம் தேதி காலை ஒன்பது பதினாலுக்கு தொடங்கி இருபத்தி ஆறு காலை பதினொன்று ஏழு வரைக்கும் நமக்கு பூஷம் நட்சத்திரம் இருக்கு. பௌர்ணமி பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி நாலாம் தேதியே இரவு பத்து நாற்பத்தி மூணுக்கு தொடங்கி இருபத்தி ஐந்தாம் தேதி முழுவதும், அதாவது இரவு பதினொன்று ஐம்பத்தி ஆறு வரைக்கும் இருக்கு. அதாவது பூசம் நட்சத்திரமும் பௌர்ணமியும் இணைந்து இருக்கக்கூடிய காலை நாளை தான் நம்ம காலையில வரக்கூடிய நேரத்தை தான் நம்ம கொண்டாடுவோம். அதன்படி பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தைந்தாம் தேதி முழுவதுமே நமக்கு பூசமும் பௌர்ணமியும் இணைஞ்சிருக்கு. அந்த நாளில் தான் நம்ம கொண்டாட போறோம். அதாவது ஜனவரி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை அன்று நமக்கு தைப்பூசம் நமக்கு அமைஞ்சிருக்கு. தைப்பூச திருநாளோட வரலாறை பத்தி தெரிஞ்சுக்கலாம். எப்போதுமே கடவுள் இருப்பதையே மறந்து தேவலோக வாசிகளான தேவர்கள் தாங்கள் தான் பெரியவர்கள், தங்களை மிஞ்சிய சக்தி எதுவும் கிடையாது என்ற நினைப்பில் அளவுக்கு அதிகமாக மமதியில் திகழ்கிறார்களோ அப்பொழுதெல்லாம் அவர்களுக்கு புத்தி சொல்வதற்காகவே மறுபக்கம் ஏதாவது ஒரு திருவிளையாடலை நடத்தி அவர்களை நல்வழிப்படுத்துவதுண்டு. தேவர்களின் குணங்களை நன்கு அறிந்த அசுரர்களும் அவ்வப்போது தேவர்களுடன் போரிட்டு அவர்களை இந்திர லோகத்திலிருந்து துரத்திவிட்டு அதை தாங்கள் கைப்பற்றி ஆட்சி செய்வதுண்டு. தேவர்களோ அசுரர்களை எதிர்க்க துணிவில்லாமல் ஓடி ஒளிந்து கொள்வார்கள். கூடவே தங்களை காப்பாற்ற வேண்டும் என்று முதலில் பிரம்மதேவரை அணுகி கதறுவார்கள். பிரம்மாவும் என்னால் எதுவும் செய்ய முடியாது, நீங்கள் ஸ்ரீமன் நாராயணனை அணுகுங்கள் என்று கூறுவார். தேவர்களும் வேறு வழி இல்லாமல் ஸ்ரீமன் நாராயணனை நாடி அசுரர்களின் கொடுமையிலிருந்து தங்கள் காக்க வேண்டும் என்று மன்றாடுவார்கள். ஆனால் ஸ்ரீமன் நாராயணனோ என்னால் எதுவும் செய்ய முடியாது, நீங்கள் எல்லாம் அல்ல ஈசனையே நாடி அவரை சரணாகதி அடையுங்கள், அவர் உங்களுக்கு நல்வழி காட்டுவார் என்று அவரும் ஒதுங்கிக் கொள்வார். இறுதியில் எம்பெருமான் ஈசனை நாடி தங்களை காத்தருள வேண்டும் சன் என்று சரணடைவார்கள். வேறு வழியில்லாமல் ஈசனும் தேவர்களை காத்தருள திருவிளையாடலை நடத்தி சுபம் போட்டு முடித்து வைப்பார். இதேபோல் சூரனிடமிருந்து தேவர்களை காப்பதற்காக சிவபெருமான் உருவாக்கிய ஆறு குழந்தைகளை ஒருங்கிணைத்த பார்வதி தேவியார் சூரனை வதம் செய்வதற்காக முருகனுக்கு வேல் வழங்கிய திருநாள்தான் தைப்பூச திருநாள். இந்த நிகழ்வு முருகன் ஆண்டி கோலத்தில் பழனி மலையின் மீது இருந்த பொழுது வேல் வழங்கும் விழா நடைபெற்றதால் இன்றளவும் தைப்பூச திருவிழா பழனி மலையில் மிக விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. அன்றைய தினம் முருகனுக்கு காவடி எடுத்து பக்தர்கள் பால் காவடி, பலவித காவடிகள் எடுத்து முருகனை சந்தோஷப்படுத்துவார்கள் தங்களுடைய நினைத்த காரியங்கள் நிறைவேறுவதற்காக. இப்போ விரத முறை எப்படிங்கிறத பத்தி பார்த்துடலாம். அதாவது சில முருக பக்தர்கள், அதாவது மாலை போடுறவங்க நாற்பத்தெட்டு நாள் மார்கழி மாதத்துல மாலை போட்டு விரதம் இருந்து தைப்பூச நாள்ல தங்களோட வேண்டுதலை நிறைவேற்றுவாங்க. அதாவது பால் பால் காவடியோ அல்லது பால பால் குடமோ அல்லது வேறு விதமான காவடிகளோ எடுத்து முருகனை அன்னைக்கு நமக்கு சென்றடைவார்கள். ஒரு நாள் மட்டும் வீட்டில் விரதம் இருக்கிறவங்க, அதாவது காலையிலையும் சரி மாலையிலையும் சரி உணவு அருந்தாமல், இல்லை சில பேர் வந்து எளிய உணவுகளை எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டு பால் இந்த மாதிரி பழம் இது மாதிரி மட்டும் எடுத்துக்கிட்டு மாலை நேரத்தில் முருகனுக்கு வீட்டில் படையல் போட்டு, அதாவது சர்க்கரை பொங்கல் நெய்வேத்தியமாக சர்க்கரை பொங்கல், பால் பாயசம், அப்புறம் சாம்பார், காய்கறி இதெல்லாம் வச்சு படையல் போட்டு நம்ம விரதத்தை முடிச்சுக்கிட்டு மாலை நேரத்தில் முடிக்கலாம். பகல் நேரங்களில் காலை மாலை இரண்டு நேரமும் கோவிலுக்கு சென்று வழிபடுறது ரொம்ப சிறப்பு. அன்றைய தினம் நம்மளால் முடிஞ்சா, அதாவது கண்டிப்பாக முடிஞ்சான்றதை விட கண்டிப்பாக செய்தால் ரொம்ப நல்லது. காலை மாலையில் நம்ம ஏதோ ஒரு நேரத்தில் கோவிலுக்கு வந்து முருகனுக்கும் சரி வேலுக்கும் சரி நம்ம பால் அபிஷேகம் செய்து வழிபடுறதுனால நமக்கு நல்ல பலன் கொடுக்கும். அதாவது அன்றைய தினம் வேலை வந்து நம்ம வழிபடுறது, முருகனுக்கு பார்வதி அன்னை முருகனுக்கு வழங்கிய அந்த வேலை வந்து நம்ம தைப்பூச நாளில் நம்ம வழிபட்டோம் அப்படின்னா அனைத்து காரியங்களையும் நமக்கு வெற்றி கிடைக்குங்கிறது ஒரு ஐதீகம். கோவிலுக்கு போக முடியாதவங்க அன்றைய தினம் மாலை நேரத்திலேயோ அல்லது காலை நேரத்திலேயோ நீங்கள் ஒரு டம்ளர் பால், அதாவது வீட்டில் வேல் இருந்ததுன்னா அந்த வேலுக்கு வந்து பால் அபிஷேகம் பண்ணுங்க. இல்லை முருகர் விக்கிரகம் இருந்ததுன்னா முருகர் விக்கிரகத்துக்கு நீங்கள் வந்து பால் அபிஷேகம் பண்ணுங்க. அதுவும் இல்லை அப்படின்னா முருகர் படம் இருந்ததுன்னா அந்த படத்துக்கு வந்து நீங்கள் செவ்வரளி பூக்களில் மாலை போட்டுருங்க. போட்டு செவ்வரளி பூக்களால் அந்த படத்தை அலங்கரிச்சுட்டு ஒரு டம்ளர் பாலை வந்து நெய்வேத்தியமாக நாட்டு சக்கரை கலந்து வச்சு உங்களோட வேண்டுதலை நீங்கள் கோரிக்கைகளை அன்றைய தினம் முருகனுக்கு முன்னாடி வைக்கிறதுனால நமக்கு ஒரு நல்ல பலன் கிடைக்கும். தேவர்களின் படைத்தளபதியாக பொறுப்பேற்று தேவர்களை சம்ஹாரம் செய்ய முருகப்பெருமான் பயன்படுத்திய ஞான வேலை தைப்பூச திருநாளில் வணங்கி வழிபட்டால் மாந்திரீகம், ஏவல், பில்லி சூனியம் என எந்த கெட்ட சக்தியும் நம்மை அணுகாது என்பது நிச்சயம்.
வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறையில்லை, மனமே கந்தனுண்டு கவலை இல்லை மனமே அப்படிங்கிறத மாதிரி நமக்கு வேலை நம்ம வழிபடுறதுனால அன்றைய தினம் நமக்கு எந்தவித பயமும் இல்லாமல் நாம வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கலாம். ஓம் சரவணபவா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம அது பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும்.